நைட்டு வந்துருங்க, விருந்து சாப்பிட வந்துருக்கு, டக்குன்னு வண்டி எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. எதுக்கு கேட்டா, அந்த சனியன் தொலைஞ்சிருச்சு, நாங்க பட்டாசு வெடித்து கொண்டாட போறோம், லட்டு வாங்கிட்டு இருக்கோம் கடையில, ஸ்வீட் வாங்கி கொண்டாட போறோங்கிறாங்க. உண்மையா நான் சொன்னாங்கங்க.
கூட்டணி கதவுகள் கதவும் திறந்திருக்கிறது, ஜன்னலும் திறந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவர் சொன்னது உண்மையாயிருச்சுல்ல, என்ன போய் போய் சேர்ந்துருக்காங்க இன்னைக்கு அவங்க.
என்ன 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 கதவு திறந்திருக்கான்? பெட்ரூம் கதவா? என்ன ஜன்னல்? கக்கூஸ் ஜன்னலா?
ஆனா பிஜேபியில வந்து இல்ல சார், பிஜேபியில வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல ஸ்டேட் பண்ணி விட்டுருக்காங்களே.
அம்மையார் விஜயதரணி அவர்களே, டெல்லியிலேருந்து வந்த கையோட நீங்க போக வேண்டிய இடம் கே டி ராகவன் அவங்க வீட்டுக்கு போங்க, ஆசி வாங்கிறதுக்காக போங்க. பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு அளிப்பதுன்னு சொல்லுவார். காங்கிரஸ் உடைய கொறடாங்க, சட்டமன்ற கொறடாவாக இருந்தவங்க, மகிழா காங்கிரஸ் உடைய பொதுச் செயலராக இருந்தவங்க, இவ்வளோ பதவியை வகித்து விட்டு இந்த விஜயதரணி சொல்றாங்க காங்கிரஸ்ல வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை, பெண்களுக்கு வந்து பதவியில கொடுக்க மாட்டாங்கன்னா அப்ப இதை எங்க எங்க போய் முட்டிக்கிறது?
ஓ,
ஒன்று, பெரும் பணம் கைமாறி இருக்கிறது, பேரம் பேசப்பட்டிருக்கிறதுங்கிற தகவல் வருகிறது. ஒரு பட்டியலினத்தை சார்ந்த, குறிப்பா தலித் வகுப்பை சார்ந்த திரு செல்வ பெருந்தகை அவர்களை கட்சியினுடைய காங்கிரஸ் வந்து மாநில தலைவராக அறிவித்தது இந்த அம்மாவுக்கு பிடிக்கலைங்க. இதுதான் ஓப்பன். ரெண்டு மூணு விஷயங்கள்ல இது மிக முக்கியமான விஷயம். selvaperunthagai அவர்களை வந்து உடனடியாக பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறார்கள். அப்போ காங்கிரஸ் தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் தெளிவா சொல்லிட்டார், எங்க இருந்தாலும் வாழ்த்துக்கள், நாங்க இதை கண்டுக்கிறவே இல்லை. ஏன் மோடியால் ஈர்க்கப்பட்ட லேடியா இவங்க? மோ அதாவது மொச பிடிக்கிற நாய் மூஞ்சில தெரியும் என்று சொல்வார்கள். அவங்க ஸ்டேட்மெண்ட்லயே சொல்றாங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் சார் வணக்கம்.
வணக்கம்.
அன்னைக்கே சொன்னீங்க, தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தை சொன்னீங்க, தொலைநோக்கு பார்வையோடு பிஜேபி இணைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம போட்ட டைட்டில் தான் தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிஜமாவே டெல்லியில, நீங்க சொன்ன டெல்லியிலேயே இணைஞ்சிருக்காங்கிறது ஒரு முக்கியமான தகவல். குறிப்பாக எல்முருகன் தலைமையில் விளவங்கோடு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயதரணி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக இணைந்து விட்டார். இணைஞ்சிட்டா கூட பரவாயில்ல, அவங்க ஸ்டேட்மெண்ட் பூரா பயங்கரமா இருக்கு. என்னன்னா, எனக்கு காங்கிரஸ் மோசமான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்ற வார்த்தை முதல் பயன்படுத்திருக்கார். குறிப்பாக மோடியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டுதான் இங்க வந்திருக்கேன் என்றாரு. முதல்ல எப்படி பாக்குறீங்க
இல்ல, அது அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு பச்சோந்தியாக தான் இருந்திருக்கிறார். ஏணி வந்த ஏணியை வந்து ஏறி வந்த ஏணி எட்டி உதைப்பதற்கு தயாராக ஆகிவிட்டார் விஜயதரணி என்பதை வந்து நம்ம ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே ARAkalagam அரக்கலகமுடைய ஊடக வாயிலாக நாம் தெரிவித்திருந்தோம். நமக்கு கிடைத்த தகவல் வந்து ஊர்ஜிதமான தகவல் தான். ஆனா இதுல கவனிக்க வேண்டிய அம்சம் ஒன்று இருக்கிறது. அண்ணாமலையை ஓவர் ட்ராக் பண்ணி தான் போயிருக்காரு. அண்ணாமலைக்கு எந்த தகவலுமே இல்லை. அண்ணாமலை ஒரு பொருட்டாக விஜயதரணியை கருதவில்லை. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தால் அவரை தூக்கி எறிஞ்சு போட்டு தான் டைரக்டா நான் இப்ப டெல்லிக்கு போவேன் அப்படின்னு சொல்லி டெல்லியில போய் சேர்ந்திருக்கிறார். இது நாம் வந்து பேச வேண்டிய சப்ஜெக்ட். ரெண்டாவது வந்து என்னன்னா, இன்றைக்கு ஜே பி நட்டா தலைமையில அவர்கள் வந்து எல் முருகனை அருகில் வைத்துக் கொண்டு பாஜகவில் இணைந்து விட்டார். நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் உடைய தலைவர்களே வந்து இதை ஒரு ஒரு பொருட்டாவே கருதல. குறிப்பா செல்வ பெருந்தகையுடைய கருத்து வந்து பேச வேண்டிய கருத்து, அவருடைய கருத்து உள்வாங்கப்பட வேண்டிய கருத்து. ஆஹ் காங்கிரஸ் உடைய தமிழ்நாடு தலைவர். இதுல என்ன ஒரு அம்சம், முக்கிய அம்சம் இருக்குன்னா, எவ்வளவு பெரிய அப்பட்டமான சந்தர்ப்பவாதி விஜயதரணி, எந்த ரேஞ்சுக்கும் அடிமட்ட அளவுக்கு இவர் இறங்கக்கூடியவர் என்பதை அவர் வந்து கன்னி பேச்சாக பேசினார் இல்லையா? கன்னி பேச்சுன்னா அவர் பேச்சு சொல்றேன், பிஜேபியில் இணைந்தவுடன் பேசக்கூடிய அந்த கன்னி பேச்சு, அவ்வளவு முரண்பாடுகள், அவ்வளவு பொய், அவ்வளவு ஃப்ராடுத்தனம் இருந்தா நீங்க பார்த்தோம். இதுதான் நான் பாக்குறேன் முரண்பாடுன்னு மொத்த உருவம். ஒரு தேவையில்லாத ஒட்டுண்ணி பரவேசியாக வந்து ஒரு இருந்திருக்கிறது. அது இன்றைக்கு வந்து காங்கிரஸ்ங்கிற ஆலமரத்தில ஒட்டுண்ணி பரவேசியாக இருந்த ஒரு ஒட்டுண்ணி இன்றைக்கு விடைபெற்றிருக்கிறது. காங்கிரசுக்கு நற்காலம் பொற்காலம். அதனால காங்கிரஸ் இதை ஒரு பொருட்டாவே கருதல. நாம இவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. விஜயதரணி போன்ற காங்கிரஸ்ல இருந்து பதவியும் ப பணத்தையும் அந்த புகழையும் சுவைத்தவர்கள் இன்றைக்கு எட்டி உதைத்து விட்டு போகிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? சந்தர்ப்பவாத அரசியல்.
சார்? அவங்க மோடியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன்ற வார்த்தையை சும்மாவா சொல்லுவாங்க? அவங்க கட்சி மாட்டாலும் ஒரு விஷயத்தை சொல்றாங்கல்ல
மோடியால் ஈர்க்கப்பட்ட லேடியா இவங்க? மோ அதாவது மொச பிடிக்கிற நாய் மூஞ்சில தெரியும் என்று சொல்வார்கள். அவங்க ஸ்டேட்மெண்ட்லயே சொல்றாங்க, நான் கடந்த சட்டமன்ற தேர்தலையே பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு, இடைத்தேர்தல் சேர்ந்து வந்துருது. ஏன்னா வசந்தகுமார் நின்றார் இல்லையா அந்த டைம்ல, கொரோனால வந்து மரணித்த வசந்தகுமார் எம்பிக்காக வேண்டி இவங்க வந்து பதவிக்காக கேட்டாங்க. அப்ப காங்கிரஸ் கொடுக்கலையா? இப்படி சொல்லிவிட்டு மோடியால் ஈர்க்கப்பட்டாங்கிறிய, உங்களுக்கு பதவி கிடைக்கவில்லை, பெரும் பணம் கைமாறி இருக்கிறதா? அப்ப இப்போ ஏதாவது பதவி தருவோங்கிற அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள உள்ள போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதை ஊர்ஜிதப்படுத்தும் முகமாக இன்னைக்கு விஜயதரணி போய் நின்று ஜம்பம் அடித்தது. ஆமா, பெரிய செட்டில்மெண்ட் ஆயிருக்குது, இவங்க வந்து பெரிய அளவுக்கு இடி ஐடி எல்லாம் வந்து நெருக்கக்கூடிய அளவுக்கு அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன்னா இடி ஐடி எல்லாம் பார்த்து பயப்படக்கூடியவங்க தமிழ்நாட்டுக்காரங்க இல்லைங்கிறது பாஜகவுக்கே தெரியும்.
ம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில வைத்த பிறகும் போயான்ட்டாங்க. selvaperunthagai அவர்களை வந்து உடனடியாக பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறார்கள். அப்போ காங்கிரஸ் தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் தெளிவா சொல்லிட்டார், எங்க இருந்தாலும் வாழ்த்துக்கள், நாங்க இதை கண்டுக்கிறவே இல்லை, புரியுதா? அவங்க வந்து இருக்கும் போதே அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, நாங்க பேச்சுவார்த்தை நடத்தான் செஞ்சோம், நீங்க வாங்க, எதுக்குங்க போட்டு முரண்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பொழுதனைக்கு உங்களுக்கு பஞ்சாயத்தானா அப்படின்னு கேட்டோம். மூன்று முறை அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அழகு பார்த்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் வந்து காங்கிரஸ்ல ஊர்னவங்க. இப்படி இருந்து இவங்க மட்டும் தன்னிச்சையா வெளியே போறதுனால எந்த விதமான பாதிப்பும் அந்த மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல. இன்னும் ஒரு சூசகமா சொல்லல, ஓப்பனாவே சொன்னாரு, இவங்களை கட்சியை விட்டு நீக்கிடுவோம். இப்ப நீக்கிட்டாங்க, விஜயதரணியை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல, இடைத்தேர்தல்ல விஜயதரணியே முடிஞ்சா நிக்கட்டும், அவரே விட எங்களுடைய காங்கிரஸ் கட்சி சார்பா நீ நிறுத்தக்கூடிய வேட்பாளர் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு காட்டு வராங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை ஒரு பொருட்டாக்கிறது இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த விஜயதரணி அம்மா வந்து என்னைக்குமே அவருடைய பேச்சு செயல்பாடு பார்க்கும்போது நிறைய அதிருப்திங்க. நம்ம கடந்த கண்டென்ட்லாம் பேசும்போதும் கடந்த வீடியோல பேசும்போது நம்ம தெரிவித்திருந்தோம். ஒரு பட்டியலினத்தை சார்ந்த, குறிப்பா தலித் வகுப்பை சார்ந்த திரு selvaperunthagai அவர்களை கட்சியினுடைய காங்கிரஸ் வந்து மாநில தலைவராக அறிவித்தது இந்த அம்மாவுக்கு பிடிக்கலைங்க. இதுதான் ஓப்பன். ரெண்டு மூணு விஷயங்கள்ல இது மிக முக்கியமான விஷயம்.
ஓ. ஓ.
ஒன்று, பெரும் பணம் கைமாறி இருக்கிறது, பேரம் பேசப்பட்டிருக்கிறதுங்கிற தகவல் வருகிறது. ரெண்டாவது, இவர்கள் வந்து அந்த பொறுப்பு வேணும், இந்த அந்த பேட்டியில சொல்றாங்கங்க, பெண்களுக்கு உரிமை இல்லையா, உரிமை இல்லாமையா வந்து மூணு மூன்று தடவை எம்எல்ஏ சீட்டு தந்தாங்க.
ம்.
பெண்களுக்கு வந்து காங்கிரஸ்ல வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க. அப்ப இவர்களுக்கு பதவி ஆசை இருக்கிறது, பணமாசை இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, சக நிர்வாகிகளை எப்படி அணுகுன்னு தெரியல. காங்கிரஸ் உடைய கொறடாங்க, சட்டமன்ற கொறடாவாக இருந்தவங்க, மகிழா காங்கிரஸ் உடைய பொதுச் செயலராக இருந்தவங்க, இவ்வளவு பதவியை வகித்து விட்டு இந்த விஜயதரணி சொல்றாங்க காங்கிரஸ்ல வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை, பெண்களுக்கு வந்து பதவியில கொடுக்க மாட்டாங்கன்னா அப்ப இதை எங்க எங்க போய் முட்டிக்கிறது? எப்ப முரண்பாடாக மொத்த உருவமாக இருக்கிறவங்க எல்லாம் வந்து பிஜேபி தான் சேருவீங்களா?
ஆனா பிஜேபியில வந்து இல்ல சார், பிஜேபியில வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல ஸ்டேட்மெண்ட் பண்ணி விட்டுருக்காங்களே.
இன்னைக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவம்னு நீங்க வந்து பழைய டேப் ரெக்கார்ட்லாம் போட்டு பார்க்கணும், வீடியோக்களை பார்க்கணும். டெய்சி சூர்யா விவகாரம், காயத்ரி ரகுராம் விவகாரம், கௌதமி அக்கா எதுக்கு வந்து வெளியே வந்தாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றாங்களா விஜயதரணி? சிரிச்சுக்கிட்டு மேக்கப் போட்டுட்டு கைய கையை கொடுக்கும் போதே தெரியுதா இல்லையா? நான் வந்து அந்த உள்வயசுல தான் வரவில்லை. இஸ்லாமிய பெண்கள் இழுத்து பேசியிருக்காங்க. உங்களுக்கு என்ன, யார் இந்த உரிமை தந்தது? குண்டக்க மண்டக்க ஒண்ணு கிடக்கு ஒண்ணு உலகமாய் பேசியிருக்காங்க. மோடியுடைய தலைமையில இஸ்லாமிய பெண்கள்லாம் வந்து பயங்கரமான பாதுகாப்புல இருக்கிறாங்க. பெண்களை உனக்கு ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. மாட்டுக்கறியை வந்து வைத்திருந்தான்னு சொல்லி தப்பான குற்றச்சாட்டை சொல்லி அகலாக்க அடிச்சு கொல்லக்கூடிய ஆட்சியாக வந்து இந்த பாஜக ஆட்சி இருக்குது. மோடி, அமித்ஷா, மோகன்பத் கும்பல் வந்து சிறுபான்மைக்கு எதிராக வன்முறை காடாக நாட்டை ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மா சொல்லுது, முத்தலாக்கு சட்டத்தை கொடுத்ததுனால பெண்களுக்கெல்லாம் வந்து பெரிய பாதுகாப்பு இருந்துச்சான். உனக்கு அதான் அறிவு இருக்கா? முதல்ல முத்தலாக்குனா என்னன்னு தெரியுமா? தலாக்குனா என்னன்னு தெரியுமா? இஸ்லாம் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு வீட்டை போற கொடுத்துருக்குங்க, குலா என்பதை கொடுத்திருக்கிறது. எனக்கு இந்த கணவன் பிடிக்கவில்லை என்று சொல்லி விவாகரத்து பெண்கள் பண்ணலாம். அவ்வளவு சட்டம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த அம்மா சொல்லுது, மோடி வந்து பெண்களுக்கு இஸ்லா குறிப்பா இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுத்தாராம். அட எவ்வளவு கூமுட்டை, கொஞ்சமாவது சரக்கு இருக்கா இவரு? இப்ப எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. இந்த விளவங்கோடு தொகுதியில இந்த அம்மாவுக்காகவும் என் நண்பர்கள்லாம் வேலை செஞ்சாங்க எம்எல்ஏ ஆக்குறதுக்காண்டி. நிறைய இஸ்லாமிய ஜமாத்துகளை வந்து இவருக்கு வாக்கு சேகரித்து போனாங்க. இந்த கட்சியில இருக்கக்கூடிய, குறிப்பா காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். அப்ப நீங்க எல்லாம் அந்த இஸ்லாத்தை சொல்லலையா அந்த மக்களுக்கு? அமைதியா இருக்க வேண்டியதுதான். பாலிடிக்ஸுக்கும் அரசியலுக்கும் மதத்துக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஏங்க இஸ்லாத்தை பத்தி எடுத்து பேசுறாங்க? வன்முறையா இல்லையா அது? இப்ப பிஜேபியில சேர்ந்த அடுத்த நிமிஷமே ஒருவர் வந்து வன்முறை சிந்தனைக்கும் குரோத எண்ணத்திற்கும் மாறுகிறார் என்று சொன்னால் இதுதான் பாஜக, இதுதான் சனாதனம், இதுதான் வர்ணாசிரமம். இதுக்குதான் நாங்க பாஜக என்ன செய்யறோம், எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறோம். சொத்துல பங்கு யாருங்க கொடுத்தா? குரான்ல இருக்குங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி குரான்ல கொடுக்கப்பட்டு பெண்களுக்கு சொத்துல பங்கு உண்டுங்க இஸ்லாமிய பெண்களுக்கு. கலைஞரே வந்து ஸ்டேட்மெண்ட் போட்டதுங்க, இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டும் இல்ல, கலைஞர் ஆட்சியில சொத்து பெண்களுக்கு சொத்தில் உரிமை சட்டம் ஏற்றினாரா இல்லையா? அப்ப உங்களுக்கு அரசியலும் தெரியல, இஸ்லாம் போன்ற பிற மார்க்கத்தை பத்தியும் அறிவு இல்லை. இந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க பதவிக்காகவும் பணத்திற்காகவும் சென்றிருக்கிறார். அதனால போக வேண்டிய இடத்துக்கு சரியா போயிருக்கார். விஜயதரணி பாஜக இருக்குதா சரி, அப்ப நாம அவங்களுடைய முகத்திலேயே கிழிக்க முடியும்.
இல்ல சார், பாஜகவுல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு சொல்ல வரீங்க நீங்க.
நீங்க பட்ட பகல்ல பார்லிமெண்ட்லையும் சட்டசபையிலையும் பலான படங்களை பார்த்த பார்க்கக்கூடியவர்கள் பிஜேபி எம்எல்ஏவுக்குன்னு நான் சொல்லலை, கூகுள்ல போய் தட்டி பாருங்க. இந்த அளவுக்கு அங்க பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. வேணா ஒண்ணு சொல்லலாம், அம்மையார் விஜயதரணி அவர்களை டெல்லியிலேருந்து வந்த கையோட நீங்க போக வேண்டிய இடம் கே டி ராகவன் அவங்க வீட்டுக்கு போங்க, ஆசி வாங்கிறதுக்காக போங்க. பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு அளிப்பதுன்னு சொல்லுவார், பெண்களை எப்படி கரெக்டா நடத்துவார் அவர் சொல்லி தருவார். இதை விட என்னத்தை நாம் சொல்ல சொல்றது? எவ்வளவு கேவலமான ஸ்டேட்மெண்ட். நீங்க காங்கிரஸ் பிடிக்கல, உங்களுக்கு வந்து காங்கிரஸ்ல முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்றதே முதல்ல பொய். அவ்வளவு கோல வச்சிருந்தார்கள், பல பதவிகளை சுகத்தை அனுபவித்தார்கள். இன்றைக்கு பணத்துக்காக பதவிக்காக ஒரு எம்பி சீட்ல நிக்கணுங்கிறதுக்காக நீங்க அங்க போறீங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ராணுவ ரகசியம். அதை விட்டு போட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு சொல்லி பாஜக சொல்றது கொஞ்சமாவது வெக்கம் இல்லையா? கொஞ்சமா அறிவு வேண்டாமா?
பாஜகவுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எந்த நிலைமையில இருக்கிறாங்கிறது நான் சொல்லியா உங்களுக்கு தெரியணும். எவ்வளவு வீடியோக்கள் வெளியே வந்திருக்கிறது, எவ்வளவு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறது. பட்டியலே போடலாமாங்க. பாஜக வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல பாஜகவில அப்படின்னு நான் சொல்லல, அந்த பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையே சொல்றாருங்க, எங்க ஆபீஸ் வந்து கதவு திறந்துதான் இருக்கும். எதுக்கு திறந்திருக்கிறது? குஷ்பு பாய் ஆட்கள் இருக்கிறதுனாலயா? கேட்க வேண்டி இருக்கா இல்லையா? பாஜக சேர்றாங்கன்னு சொன்னா அந்த வரிசையில் தான் விஜயதரணி இருக்கிறாரா இப்படி நான் கேட்க வேண்டியிருக்கிறது.
இப்ப அவங்க தமிழ்நாட்டு அரசியலை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னாக்கா, அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை நடத்தி கட்சியை நன்றாக வளர்ச்சி பாதை கொண்டு சென்று கொண்டிருக்கிறான்ற விஷயத்தையும் சொல்றாங்க விஜயதரணி இன்னைக்கு.
பயங்கரமா வளர்ந்துருக்குல்ல, அதனால தானே இப்ப நாற்பது தனியா நிக்க போறாங்க. பாப்போமே, அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்காரு அண்ணாமலை. அந்த சோகத்துல அவர் தாடி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்காரு. எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா அவர் வந்து பூ பூச்சாண்டியா அதுக்கெல்லாம் நேத்து தமாசா வெளியிட்டாரா இல்லையா, அந்த அளவுக்கு உளரக்கூடிய அளவுக்கு கூட நிப்பா முட்டுச்சந்தில நிப்பாட்டிட்டாங்க அண்ணாமலைய. இவங்க பாத யாத்திரை போய் வந்து வளர்க்குறாங்களாம். பாப்போமே, நாற்பது தொகுதியில நின்று பாருங்களேன், தனியா நின்று பாருங்க எப்படி வளர்ந்துருக்கிறேன்னு தெரியும். ஆக இது எல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்களேன், அடுத்த செகண்டே எடுத்தெறிஞ்சு பேசுறாங்கன்னா இவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடாதுங்க. காங்கிரஸ்ல இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காம வெளியே போறதுதான் காங்கிரஸுக்கு நல்லது. இது காங்கிரஸுக்கு வந்து பெரிய பிளஸ். இப்போ இந்தியா கூட்டணி உடைந்து விடும், காங்கிரஸ் பலகீனமாயிடுச்சுன்னு சொல்லிக்கிற டைம்ல அரவிந்த் கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தி அங்க நின்று மல்லிகார்ஜுன தலைமையில வந்து போடு போடுன்னு போட்டு ஐந்து மாநிலத்துல வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அங்க சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் தலைமையில வந்து அங்க கூட்டணி உத்தரப்பிரதேச ஸ்ட்ராங் ஆயிட்டு கதறிக்கிட்டு இருக்குது பாஜக தலைமை.
ஆமா
மோடி அமித்ஷா ஃபார்முலா சுக்கு நூறாக போய்விட்டது. அறுபத்தி மூணு எங்களுக்கு, பதினேழு உங்களுக்குப்பா, எண்பது சீட்டை நம்ம அப்படி பிரிச்சுக்கிடுவோம்னு சொல்லி உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டை வந்து ஒரே கூட்டணியை வந்து ஒரு நாள்ல முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் இன்னும் நிறைய கம்யூனிஸ்டுடைய வாக்கெல்லாம் சேர வேண்டியிருக்குது. இந்த நிலைமையில காங்கிரஸ் பூம் ஆயிட்டு இருக்கும் போது இந்த அம்மணி வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியே போறாங்கன்னா அரசியலும் தெரியல, இவங்களுக்கு ஆன்மீகமும் தெரியல, என்ன பேசணும்னு தெரியல. இந்த மாதிரி கூமுட்டைகள்லாம் காங்கிரஸ்ல இருந்திருக்கேன்னு சொல்லி நம்ம காங்கிரஸை குறை சொல்ல வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஆட்களை முதல்ல கட்சியில நீங்க வச்சுட்டு இருக்கலாமா? எப்பவுமே தூக்கி வெளியே தூக்கி போட்டிருக்க வேண்டாமா?
சார், நீங்க என்ன சொன்னாலும் இப்பதான் சமீபத்துல குறிப்பா சொன்னாரு அண்ணாமலை அவர்கள், எங்கள் கூட்டணி கதவுகள் கதவும் திறந்திருக்கிறது, ஜன்னலும் திறந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவர் சொன்னது உண்மையாயிருச்சுல்ல, என்ன போய் போய் சேர்ந்துருக்காங்க இன்னைக்கு அவங்க.
என்ன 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 கதவு திறந்திருக்கான்? பெட்ரூம் கதவா? என்ன ஜன்ன கக்கூஸ் ஜன்னலா? அண்ணாமலை ஓரளவுக்கு அதாவது இப்படிதான் கேட்க வேண்டியிருக்கிறது. கக்கூஸ் திறந்திருக்கா இல்லையா? பெட்ரூம் திறந்திருக்கா இல்லையா? அப்ப நான் கேட்கிறேன், விஜயதரணி அம்மையார் வந்து எந்த கதவு மூலமா வந்திருக்கிறாரு? திரு அண்ணாமலை நம்ம கேட்போம். அண்ணாமலை அவர்களே, இன்றைக்கு விஜயதரணி அம்மையார் வந்திருக்காரு காங்கிரஸ்ல இருந்து, பெட்ரூம் கதவு வழியாக வந்திருக்கிறாரா அல்லது வந்து ஜன்னல் வழியாக வந்திருக்கிறாரா?
இப்படிதானே கேட்கணும். இதுக்கு இந்த கேள்விக்கு இப்படிதான் பதில் நம்ம திரும்பி கேட்க வேண்டியிருக்கிறது. அதனால கதவு திறந்து இருக்கட்டும். பாஜகவுல இருந்து இப்ப நிறைய பேர் வெளியே வர வேண்டியிருக்கிறது. இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார் அண்ணாமலை, இருபத்தி ஏழாம் தேதி பாருங்கள் பயங்கரமாக இதா இருக்கிறது அப்படின்னு. என்ன ஒரு பூச்சாண்டி நீங்க காட்ட முடியாது. இருபத்தி ஏழாம் தேதி என்ன செய்ய போறீங்க? இன்னொரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடியை விஜயதரணி மாதிரி ஆட்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இன்னும் ஒரு பத்து பேரை விஜயதரணி மாதிரி க-, கழிசடைகளை வந்து வெளியே கொண்டு போவீங்க. அதானே? அதையெல்லாம் கடந்த மண் தான் இந்த, இந்த தமிழக மண்ணு, தமிழ்நாட்டு மண்ணு வந்து சமூக நீதிக்கான மண்ணு. இதெல்லாம் நாங்க தாண்டின ஆட்கள்.
சார், என்ன சொன்னாலும் நீங்க காங்கிரஸ்ல ஒரு மூணு மூணு இடம் எம்எல்ஏ இருந்திருக்காங்க, ஒரு விழா அந்த அந்த தொகுதியோட முக்கியமான ஒரு பொறுப்பாளர் இருக்காங்க. நீங்க விலகுறது காங்கிரஸ் பலவீனம் தானே சார்?
நீங்க இந்த கு- கன்னியாகுமரி மாவட்டத்துல எங்க விசிகா கட்சி சார்பாக வந்து அங்க பிரச்சாரத்துக்கு போகணுங்கிற குழுல நானும் இருக்கிறேன். நானும் பிரச்சாரத்துக்கு போவரா இருக்கிறேன். அங்க காங்கிரஸ் உடைய பெல்ட்டுங்கிறதால காங்கிரஸ் தோழர்கள் எனக்கு விட்ட நண்பர்கள் அங்க. இப்ப நான் அந்த பேட்டிக்கு வர முன்னாடி அவங்களுக்கு தொடர்பு கொண்டு அங்க நிலைமை என்னங்க இருக்கிறேன், நைட்டு வந்துருங்க விருந்து சாப்பிட வந்துருக்கு, டக்குன்னு வண்டி எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. எதுக்குங்க கேட்டா, அந்த சனியன் தொலைஞ்சிருச்சு, நாங்க பட்டாசு வெடித்து கொண்டாட போறோம், லட்டு வாங்கிட்டு இருக்கோம் கடையில, ஸ்வீட் வாங்கி கொ- கொண்டாட போறோங்கிறாங்க. உண்மையா நான் சொன்னாங்கங்க. வேண்டாம், அவங்க பட்டாசு வெடிக்கும் போது அந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன் உங்களுக்கு. நிலைமை இப்படி இருந்துட்டு இருக்கு.
இல்ல சார்.
இவங்க என்னமோ போன மாதிரி காங்கிரஸ்ல எல்லாம் கையை வச்சு க- கன்னத்துல கை வச்சுட்டு இருக்கிற மாதிரியும் நைட்டு விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அப்பாடா நம்மை பிடித்த ஏங்கன்னு கேட்டேன், ஏங்க இப்படி சொல்றீங்க, நக்கலா கிண்டலா சொல்றீங்களா கேட்டேன். இல்லைங்க, இந்த அம்மா வந்து ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவரோடையும் பிரச்சனைங்க. திரு இளங்கோவன் இருந்தாரு, அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு மாநில தலைவர் இளங்கோவன் அண்ணன் அவர் இருக்கிறாரு, கருத்து முரண்பாடு இருக்கத்தானே செய்யும், அதுக்கு போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அழகிரி ஐயாவுக்கும் இவங்களுக்கு டெய்லி குழாயடி சண்டையா. அழகிரி ஐயா வந்துட்டு ஆஹ் காங்கிரஸ் தலைவரா இருக்கும்போது, இப்ப selvaperunthagai selvaperunthagai வந்ததுல இருந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அவங்களோட முரண்பட்டு அவங்க போன் பண்ணா கட் பண்றது, இப்படிப்பட்ட நிலைமையில பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எங்களை பிடிச்ச சனியன் தொலைஞ்சிட்டு அப்படிங்கிறத சந்தோஷமா இருக்கிறாங்க. விஜயதரணி அவர்களுக்கு எங்கிருந்தாலும் வாழ்கங்கிற பாட்டை போட்டு அவங்க என்ன செய்ய போறாங்க, வழி அனுப்பி வச்சுட்டாங்க ஆல்ரெடி.
ஓகே ஓகே இது ஒரு களமான ஒரு, அதாவது கட்சிகள் விட்டு கட்சி தாவது என்பது புரிதல்ல. ஆனால் தேர்தல் காலத்துல கிட்டத்தட்ட ஒரு மூன்று எம்எல்ஏ மூன்று காலம் மூன்று ஆண்டு காலம் எம்எல்ஏ இருந்தவர் இன்றைக்கு கட்சியாக இருக்கிறார். பல்வேறான கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வை விட்டுடுது. இந்த விவாதத்தோட ARAKALAGAM நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.